ரத்தினபுரி சீவலி மத்திய கல்லூரியின் மாணவர் பாராளுமன்றத்தின் 5வது அமர்வை பார்வையிட பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று சென்றிருந்தார்.
ඇයි අපිට මෙහෙම වුනේ? අපි අනිවාර්යෙන් මේ ගැන හොයලා බලන්න ඕනේ.
වර්තමාන අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ යෝජනාවලට එකතු විය යුතු නව සාක්ෂරතා සංකල්ප කිහිපයක් යෝජනා කරන්න මම කැමතියි.
වැඩිහිටියන් බොහෝ දෙනෙක්ට වඩා
பெரியவர்களை பார்க்கிலும் நீங்கள் இந்த கல்வி மறுசீரமைப்பை புரிந்து கொண்டுள்ளீர்கள். அந்த கல்வி மறுசீரமைக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. வெறுமனே அவற்றை பொறுப்பேற்று அல்ல, அதிலிருக்கும் நன்மை தீமைகள் சவால்களை நீங்கள் மிகவும் திறமையாக முன்வைத்தீர்கள். ஆகவே நீங்கள் இது பற்றி பேசுங்கள் என நான் கூறுகின்றேன். உங்களுடைய முன்மொழிவுகளை எங்களுக்கு தாருங்கள். இந்த கல்வி மறுசீரமைப்பு என்பது அவற்றில் இருக்கின்ற அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் செய்யும் ஒரு விடயமாக இருக்க முடியாது. இந்த கல்வி மறுசீரமைப்பை நாட்டில் இடம்பெறும் உரையாடல்களில் நாங்கள் இணைந்து உருவாக்கிக் கொள்ள வேண்டிய ஒன்று. ஆகவே அதற்கு இயல்பாகவே இந்த நாட்டின் இளைஞர்கள் மற்றும் இந்த நாட்டின் மாணவர்கள் தொடர்புபட வேண்டும். அதனால் நீங்கள் விசேட பாராளுமன்ற அமர்வை ஏற்பாடு செய்தாவது கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் உங்கள் வயதுடைய மற்ற மாணவர்களிடமும் யோசனைகள் மற்றும் முன்மொழிவுகளை எடுத்து எமக்கு அனுப்புங்கள். அவை எமக்கு மிகவும் முக்கியம். இந்த கல்வி மறுசீரமைப்பில் மிகவும் முக்கியமான விடயமாக நான் பார்ப்பது மாறி வரும். உலகிற்கேற்ப எம்மை மாற்றிக்கொள்ள முடியும், அவற்றுக்கு பழகிக்கொள்ள முடியும். இசைவாக்கம் உடைய மாற்றமடையும் விடயங்களுடன் இணைந்து போகின்ற சந்ததியை நாங்கள் எதிர்காலத்தில் உருவாக்க வேண்டும். ஒரே ஸ்கில் செட்டுடன் பயணித்தால் குறுகிய சிந்தனை உடையவர்களைப் போன்று ஒரே இடத்தில் சிக்கியிருந்தால் உலகத்துடன் இணைந்து முன்னேறி செல்ல முடியாது. உலகம் மாற்றமடையும். உலகம் வெகு சீக்கிரமாக மாற்றமடையும். அப்போது அதற்கு பழகுதல் மற்றும் அவற்றுக்கு இசைந்து போகக்கூடியதாக இருக்க வேண்டியது கட்டாயம். அதனால்தான் ஜனாதிபதி நேற்று பாராளுமன்றத்தில் கூறியது போன்று ஒற்றையடி பாதைக்கு பதிலாக அகலமான பாதை எம்முடைய கல்வி முறைமையில் உருவாக்கப்பட வேண்டும். ஒரு கனவுக்கு பதிலாக 1000 கனவுகள் காணக்கூடிய கல்வி முறைமையொன்றை உருவாக்க வேண்டும். தங்களுடைய இனிமையான பிள்ளை பருவத்தை பற்றி பேசும் பெரியோர்களே நம்முடைய இனிமையான பிள்ளை பருவத்தை வீணடிக்கின்றார்கள் என ஒரு பிள்ளை கூறிய விடயம் என் மனதை தொட்டது. அதற்கு பின்னர் நான் நினைத்தேன், இனி என்னுடைய இனிமையான பிள்ளை பருவம் பற்றி பேசப் போவதில்லை என்று. அது உங்களுக்கு தெரியும். அதனை நீங்கள் தெரிந்து கொள்வதில் பயனில்லை. உங்களுடைய பிள்ளை பருவத்தை மகிழ்ச்சியாக, சுமையில்லாத, அழுத்தம் இல்லாத இனிமையான ஒரு பிள்ளை பருவத்தை உருவாக்குவதற்கே நாம் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எமது கடந்த கால நினைவுகளை உங்களுக்கு கூறுவதல்ல.
කරන්න තමයි අපි මහන්සි වෙන්න ඕනේ. එහෙම නැත්නම් අපේ අතීත මතකය ඔබට වමාරන්න නෙවෙයි කියන එක.